நடிகர் Ravi Mohan உடைய விவாகரத்து சர்ச்சை ஒரு பக்கம் பூதாகரமாயிட்டு இருக்கிற நிலையில தன்னுடைய காதலி பாடகி கெனிஷா உடனான உறவு பற்றியும் ஆர்த்தி வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுத்தும் அவர் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக முதுகில் குத்தப்பட்டேன், தற்போது நெஞ்சில் குத்தப்பட்டுள்ளேன். கடினமான உழைப்பு மற்றும் விடாமுயற்சியால் எனது வாழ்க்கையை உருவாக்கி உள்ளேன். கடந்த கால திருமண வாழ்க்கையை வைத்து மலிவான அனுதாபம் தேடுவதை என்னால் அனுமதிக்க முடியாது. மனைவியால் மனதளவிலும் உடல் அளவிலும் உணர்வு ரீதியாகவும் கடந்த காலங்களில் மிகவும் துன்புறுத்தப்பட்டேன். நான் மனைவியை மட்டுமே பிரிய முடிவு செய்துள்ளேன், என் மகன்களை அல்ல. என் மகன்களை பயன்படுத்தி பண ரீதியாக ஆதாயம் தேட முயற்சிக்கிறார்கள். ஆர்த்தியுடன் என் திருமண வாழ்க்கையை தொடர எவ்வளவோ முயற்சி செய்தேன். அவர் பொன் முட்டையிடும் வாத்தாகவே என்னை பயன்படுத்தினார். என்னை ஒரு கணவராக அவர் மதிக்கவே இல்லை. எனது மகன்கள் இருவரையும் பார்க்க விடாமல் என்னை தடுத்து வருகின்றனர். கடந்த ஐந்து ஆண்டுகளாக எனது வருமானம் அனைத்தையும் ஆர்த்தி மற்றும் அவரது குடும்பத்தினர் தான் அனுபவித்து வந்தனர். நான் இத்தனை நாட்கள் பொறுமையாக இருந்தேன். எனது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. எனது காயங்களை உணராமல் எனது கண்ணியத்தை கேள்விக்குறியாக்குவதால் நான் பேச வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது நான் எடுத்துள்ள முடிவால் முன்பு இல்லாத அளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனது குழந்தைகள் தான் எனது பெருமை, மகிழ்ச்சி. அவர்களுக்காக அனைத்தையும் செய்வேன். சில நாட்களாக எனக்கு இருந்த வருத்தம் பதினாறு ஆண்டு கால துயரமான வாழ்க்கையை விட பெரிதல்ல. என் வாழ்வில் ஒளியை கொண்டு வந்தவர் கெனிஷா. என்னுடைய வீட்டை விட்டு எதுவும் இல்லாமல் நான் வெளியேறிய போது எனக்கு துணையாக நின்றவர் கெனிஷா. அவர் என் வாழ்க்கையின் அழகான துணை. வாழ்க்கையில் நான் சந்தித்த சட்ட ரீதியான, உணர்வு ரீதியான, நிதி ரீதியான எல்லா பிரச்சனைகளிலும் என்னுடன் துணை நின்றார். என் வாழ்வில் ஒளியை கொண்டு வந்தவர் கெனிஷா. என்னுடைய கதையை கேட்ட அடுத்த நிமிடத்தில் இருந்து ஒரு மனநல ஆலோசகராக மட்டும் இல்லாமல் தோழியாகவும் இருந்து எனக்கு உதவினார் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் நிறைய விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காரு நடிகர் Ravi Mohan.